எப்படிதான் இணை பிரியாத அண்ணன் தம்பியா இருந்தாலும் சொத்துன்னு வந்ததுக்கு அப்புறம் தனக்கு இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம சக்திவேலும் முத்துவேலை எப்படியாச்சும் ஏமாத்தி அவர்கிட்ட இருந்து பணத்தையும் நம்ம சொத்தையும் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு பக்கா பிளான் பண்றாங்க. எப்படி ஏமாத்தி வாங்குறாங்க அப்படிங்கிறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். வாங்க, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. இங்க பார்த்தா முத்துவேல் வந்து ராஜி கிட்ட பேசினதை நினைச்சு சக்திவேல் ரொம்பவே பொறாமப்பட்டுக்கிட்டு குமார் கிட்ட சொல்றாங்க, ஏய் இம்புட்டு நாள் உங்க பெரிய பையன் நம்ம பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தாரு, ஆனா இப்ப என்னடானா ராஜி கிட்ட பேச ஆரம்பிச்சு அவளுக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டா நம்ம என்னடா பண்றது, அவரோட பங்கும் நமக்கு தான் வரணும், நம்ம பங்கும் நமக்கு தான் வரணும். இடையில கோமதி வேற பல்ல இழுச்சுக்கிட்டு வந்துருவா. ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல கஷ்டப்படுறாங்களேன்னு போய் பார்த்தா அப்படியே ஒட்டுண்ணியாட்ட ஒட்டிக்கிட்டு வந்துருவாளுகளா இவளுக. இந்த ரெண்டு குடும்பத்தை சேரவே விடக்கூடாதுடா, என்ன 30 வருஷத்துக்கு பிரிச்சு வச்சா மட்டும்தான் அண்ணன் கிட்ட இருந்து நம்ம முழு சொத்தையும் கையாள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நீங்க சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப தெளிவா புரியுதுப்பா, இப்ப அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லு, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்டா மவனேயும் ராஜி எப்படியும் வீட்டுக்குள்ள வராத மாதிரி பண்ணிரணும். அவ வர வர உங்க பெரியப்பனுக்கு மனசு எழக ஆரம்பிச்சு அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை எழுதி கொடுத்துருவாருடா, அவளை வரவிடாம பண்ணு. அந்த பாண்டியன் குடும்பத்துல இருக்க கதிர்கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை இழுத்துக்கிட்டே இரு, அந்த குடும்பமா சேர்ந்து நம்ம குடும்பத்துக்கு வரவே கூடாதுன்னு நினைக்கணும், அந்த அளவுக்கு சண்டை இழுக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு இங்க பாத்தீங்கன்னா சக்திவேலு தனியா ஒரு மீட்டிங்க்கு போறாங்க. பெரிய இடம் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி முத்துவேல் சக்திவேல் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா நம்ம சக்திவேல் எப்படியாச்சும் அண்ணங்கிட்ட இருந்து இப்பவே நம்ம கொஞ்சம் பணத்தை கறந்துடணும் அப்படின்னு சொல்லி இடம் இப்ப 30 லட்ச ரூபாய் அப்படின்னா 40 லட்ச ரூபாய் அப்படின்னு பொய் சொல்லி இங்க முத்துவேல் கிட்ட போன் பேசுறாங்க. அண்ணே அந்த ஆள் என்னமோ நம்ம 30 லட்சத்துக்கு அந்த இடத்த கேட்டா 40 லட்சம்னு சொல்றானே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், எதுக்குடா வேண்டான்னு சொல்ற, அதானே வாங்கலைன்னா வேற கௌரவ குறைச்சலாயிரும், என்ன பண்றது, இப்ப 10 லட்சம் எக்ஸ்ட்ரா கேக்குறானே அப்படின்னு சொல்லவும், 10 லட்சம் தானே போனா போயிட்டு போகுது, அந்த இடம் நம்ம கைக்கு வந்தாகணும் அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. அதுக்கப்புறமா சக்திவேலும் சரினே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. வந்ததுமேன்ட்டு அம்மா எங்கம்மா அண்ணனை காணோம் அப்படின்னதும், எங்கடா அவன் ரூம்ல தான் பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க சக்திவேலும் ரூமுக்கு போய் பார்த்தா முத்துவேலோட பெட்டுல அவ்வளவு பணம், அதை ஒன்னொன்னா ஒரு ஒரு கட்டா எடுத்து வச்சு எண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த சக்திவேலு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த அத்தனை பணத்தையும் என்னோட ரூமுக்கு எடுத்துட்டு போய் நான் பெட்ல வச்சுக்கிட்டு இருப்பேன், இதுக்கப்புறம் மொத்த பைசா உன்கிட்ட தங்க விட மாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு முறைச்சே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் பார்த்துட்டு, என்னடா அதுக்குள்ள வந்துட்ட, சரி சரி வா இந்த பணத்தை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீங்க என்னண்ணே வரீங்க, நம்ம குடோன்ல ஆள் வந்து இப்பதான் குமிஞ்சிருக்காங்க, அவங்க யார் யார் என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கறத நீங்க போய் பாருங்கண்ணே, நான் போய் இந்த ரிஜிஸ்டர் ஆபீஸை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா நீ என்னடா தனியா போறேங்கிற, என்ன அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு, நான் அந்த சொத்து பத்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு எங்கிட்டாச்சும் ஓடிடுவேன்னு நினைக்கிறியா, நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசாதீங்கண்ணே, வேணும்னா நீங்க கூட போங்க, நான் வரல அப்படின்னு சொல்லவும், டேய் நம்பிக்கை இல்லாமலா இல்ல, நம்பிக்கை இல்லாமையா இத்தனை வருஷத்தை ஓட்டணும், நீ முட்டாள் மாதிரி பேசாத சக்திவேலு, இப்ப என்ன அந்த இடத்துக்கு போய் நீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வர அவ்வளவுதானே, சரி நீ ஏ போ, உன்னோட சந்தோஷத்தை எதுக்கு நான் கெடுத்துக்கிட்டு அப்படின்னு முத்துவேல் பணத்தை எண்ணி வைக்கிறாங்க. ஆனா அதுக்கும் முன்னாடி இங்க சுகன்யாவுக்கு ரொம்ப பொறாம. எப்ப பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேருமே கட்டுக்கட்டா பணத்தை வச்சிருக்காங்க, நம்ம கண்ணுல ஒரு பொட்டு கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. நேரம் வரும்போது நம்மளும் இந்த பணத்தை நம்ம எடுத்துக்க வேண்டிதான் அப்படின்னு சுகன்யா நினைக்கிறாங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிரும் அப்படின்ற பழமொழியில சுகன்யா மெதப்பா மிதந்துகிட்டு அலையறாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா நம்ம முத்துவேலு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு குளிக்க போறாங்க. இங்க வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி வடிவுகிட்ட சொல்லிட்டு முத்துவேல் கிளம்புறாங்க. அப்ப குடோன்ல போய் பார்த்தா இங்க யாருமே ஆள் வரவே இல்லை. அப்ப முத்துவேல் சொல்றாரு, என்னங்க ஆள் வர்றதா சொன்னாங்க, இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டதும், சார் அது இன்னைக்கு இல்லைங்க சார், நாளைக்கு தான் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க சக்திவேலுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடா ஆள் இன்னைக்கு வரலையாமா, நாளைக்கு தான் வராங்களாம், நீ என்னடானா இன்னைக்கு தான் வர்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, என்னடா பலன்ற அப்படின்னதும், அண்ணே இன்னைக்கு தானே சொன்னாங்க, சரி வரீங்களா ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அப்படின்னு சொன்னதும், அதுவா சரி வர்றேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே அங்கிருந்து வர 20 நிமிஷம் ஆகும், இங்க அதுங்குள்ளாட்டி பத்திரமும் எழுதிட்டோம், நான் ஒரு கையெழுத்து போட்டா போதும், அவ்வளவுதான், நான் வாங்கிட்டு வந்துருவேன், அதுக்கு எதுக்குன்னு நீங்க வர்றீங்க, சரி உங்களோட விருப்பம், வர்றாப்படி இருந்தா வாங்க, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப நல்லவன் மாதிரி பேர் வாங்குறாங்க நம்ம சக்திவேலு. இங்க முத்துவேலன்ட்டு சரிடா நான் வரல, நீயே அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பியும் விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இங்க சக்திவேல் பாத்தீங்கன்னா எப்படியோ 10 லட்சம் நமக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்சம் ரூபாவை குமாரை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. குமாரும் வந்ததுக்கு அப்புறம் இங்க பாருடா உன்னோட அக்கௌண்ட் பாஸ்புக்கை குடுறான்னு சொல்லிட்டு பாஸ்புக்கை வாங்கி குமாரோட பேர்ல 10 லட்ச ரூபாய் பணத்தை போட்டு வைக்கிறாங்க. ஏதுப்பா இந்த 10 லட்சம்? ஏண்டா உங்க அப்பன் சொல்ற வேலையை சரியா செய்யணும் சரியா, அதை விட்டுட்டு நீ ராஜி சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்த, இப்ப ராஜி இந்த வீட்டை விட்டு பிரிடான்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா நீ அதை சரியா செய்யல. உங்க அப்பன் என்ன சொன்னேன், அந்த சொத்தையும் பணத்தையும் எப்படியாச்சும் அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து நான் வாங்கியே தீருவேன்னு உன்கிட்ட சவால் விட்டேன், இந்த சொத்தையும் இது எல்லாத்தையும் அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து நான் வாங்குறேன்டா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குப்பா, பெரியப்பாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா அம்புட்டு தான் அவங்க என்ன நினைப்பாக அப்படின்னு சொல்லவும், டேய் எங்க அண்ணன் என்ன நினைச்சா நமக்கு என்னடா வந்துச்சு, இதுக்கப்புறமும் அவங்க தான் வேணும்னு நம்ம இருந்தோம்னு வச்சுக்க நம்ம போண்டியா தான் போகணும், அவர் புள்ளைக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிருவாருடா, உன்னைய யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறமா அந்த 10 லட்ச ரூபாவையும் அவரோட அக்கௌண்ட்ல போட்டு முடிச்சதும் நேரா வீட்டுக்கு வராங்க. வந்து இதை வந்து அவங்க ஒய்ஃபு கிட்ட கொடுத்து இதை போய் பத்திரமா உள்ள வை பத்திரத்தை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம்னு பார்த்து இங்க முத்துவேலும் வீட்டு அங்க போர் அடிக்குதுன்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. வந்தா சக்திவேல் வீட்டுல இருக்காரு. என்னடா அங்க கடைக்குள்ள வர சொன்னேன், நீ இங்க இருக்க அப்படின்னதும், அண்ணே பத்திரத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தனே அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு எங்க பத்திரத்தை எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பத்திரத்தையும் எடுத்து இங்க கொடுத்தா முத்துவேல் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுல வைக்கலான்னு சொல்லிட்டு அவரோட ஒய்ஃப்ட கொடுக்கவும், அண்ணே என்னண்ணே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணதான் அன்னிக்கிட்ட கொடுக்குறீங்க, நான் வாங்கிட்டு வந்ததை என் பொண்டாட்டி கிட்ட கொடுக்க கூடாதா? எல்லா பத்திரத்தையும் நீங்க தான் வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? பத்திரத்தை முதல்ல என் பொண்டாட்டி கிட்ட கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லவும், என்னடா பழக்கம், நம்ம எல்லாருமே ஒன்னா தானடா வச்சிருந்தோம் அண்ணே, இம்புட்டு நாளா நம்ம ஒன்னா வச்சிருந்தோம், ஆனா இனிமே நம்ம ஒன்னா வச்சிருக்க கூடாது. அவங்கவங்களுக்கு எப்ப வேணும்னா எந்த காலம் வேணும்னா நடக்கும். அப்போதுக்கு நான் உங்களை வந்து தேடிக்கிட்டு அலையணும்னு அவசியம் கிடையாது. இல்ல எம்புள்ளையும் வந்து உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு தேவைப்படும் போது நாங்க எடுத்து பார்க்க மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி சக்திவேலு முத்துவேலை எதிர்த்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பத்தா இருந்துகிட்டு, டேய் முத்து ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிறீங்க, விடுடா முத்து, அவனே வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு விட்டு கொடுக்க சொல்றாங்க. அப்ப முத்துவேல் மூச்சே விடாம பத்திரத்தை எடுத்து அப்படியே சக்திவேல் கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் கொண்டு போய் பீரோல வச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எனக்கும் மரியாதை சரிசமமா கிடைக்கணும்னே அப்படின்னு சொல்றாங்க. நீ இதுக்கோ பலதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறடா, ஆனா இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே அது சரியான முறையில நடக்காது, நான் அம்புட்டு தான் சொல்லுவேன். நீ என்னமோ சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, சொத்து ஒரு வருஷம் வேலைக்கு போகாம வீட்டுல இரு, மொத்தத்தையும் வித்து திங்கிற மாதிரி வந்துரும். ஆனா அதே என்னையெல்லாம் நினைச்சு பாரு, நான் எப்படியெல்லாம் இருக்கிறேன்னு சொல்லி 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்காகவும் நம்மளை நம்ம மாத்திக்க கூடாதுன்றதுல நான் உறுதியா இருக்கேன்டா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது சாப்பிடுறாங்க. ஆனா முத்துவேலுக்கு மனசே இல்லை. தான் தம்பி தன்னை ஏதோ ஏமாத்துறான் போல அப்படின்னு மட்டும் அவருக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. இதை என்ன பண்றதுன்னு தெரியாம சக்திவேல் பாத்தீங்கன்னா வந்து நல்ல சந்தோஷமா அது போடுங்க இது போடுங்கன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலு சாப்பிடும் போதேன்ட்டு கையை கழுவிட்டு வந்துடுறாங்க. அப்ப அப்பத்தா இருந்துகிட்டு, ஏன்பா முத்து என்னப்பா வந்ததுமே அரை வயித்தோட எந்திரிச்சுக்கிட்ட, சாப்பிடவே இல்லை, வந்து சாப்பிட்டுட்டு போப்பா அப்படின்னதும், ஆத்தா வேண்டாம் ஆத்தா, நான் சாப்பிட்டதெல்லாம் போதும், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்பா பசிக்கல, நீ தான் நல்லா சாப்பிடுவியே, காலையில இருந்து சாப்பிடாம போயிட்டேன்னு பசியோட வந்தல்லப்பா, சாப்பிடுப்பா அப்படின்னதுமே இல்ல வேண்டாம் அப்படின்னு கை கழுவிட்டு போயிடுறாங்க. இப்ப சக்திவேல் இருந்துட்டு, விடு ஆத்தா, அண்ணனுக்கு ஏதோ மனசுல இருந்திருக்குது, அதனாலதான் அவரு சாப்பிட மாட்டேங்கிறாரு, நம்ம சொன்னா மட்டும் அவர் சாப்பிட்டுருவாரா என்ன அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லடா, உங்க அண்ணன் சாப்பிடாம போறாரு, நீ ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற, உங்க அண்ணன் உனக்குன்னு ஏதாச்சும் ஒண்ணுனா துடியா துடிச்சு போயிருவாருடா, அப்படிப்பட்டவரை சாப்பிடுன்னு கூடவா நீ சொல்லக்கூடாது அப்படின்னதும், ஆத்தா அண்ணன் ஒன்னும் சின்ன அவர் கிடையாது, அவருக்கு பசிச்சா அவர் வந்து சாப்பிடுவாரு, நம்ம போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஆத்தா அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, நீ சொல்றது எல்லாமே நான் கேட்டுக்கிறேன், இருந்தாலும் யார் யாருக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறது அவங்கவங்க மனசுல இருக்கணும்ல, அண்ணன் அப்படிதான் கோவத்துல எதுவும் சொல்லுவான், நீ அவனை சாப்பிட கூட்டிட்டு வாப்பான்னு சொன்னதும் சக்திவேலு அதை காதலையே வாங்கிக்கல.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போனதும் இங்கே மாறி வராங்க. ஏங்க ஏங்க இப்படி சாப்பிடாம இருக்கிறீங்க, அங்கே சாப்பிட வேண்டிதானே அப்படின்னதுமேன்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வடிவு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க உங்கள் அண்ணன் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துக்கிட்டு இங்கே வந்து சக்திவேலை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏண்டா சக்தி, உனக்கும் அண்ணனுக்கும் எதுவும் பிரச்சனையாப்பா அப்படின்னதுமேன்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்தா, ஏன் ஆத்தா கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அண்ணன் உம்முன்னு இருக்கானே அத்தான்ப்பா கேட்டேன், எதுவாக இருந்தாலும் உனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லவும், எனக்கு எதுவும் தெரியாதாத்தா அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. அப்போ உடனேன்னு இங்கே சக்திவேலோட பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா, அத்தை எனக்கு என்னமோ உங்க புள்ள தான் என்னமோ பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா மாமா இப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்களே அமைதியா, அவரு மனசுல ஏதோ வச்சிருக்காரு அத்தை அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு அதுமேன்ட்டு, ஒன்றும் இல்லாத்தா, இன்னைக்கு காலையில அண்ணன்ட்ட 30 லட்ச ரூபாய் 40 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு போனேன். போய் அங்க ரெஜிஸ்டர் பண்ணி பத்திரத்தை கொண்டு வந்து என் பொண்டாட்டி கொடுத்தன்ல, அதுதான் அவருக்கு முள்ளு முறிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் ஆத்தா இம்புட்டு நாள் அவர் பொண்டாட்டி கிட்ட தான் அவர் பத்திரத்தை கொடுத்து பத்திரத்தெல்லாம் வச்சிருந்தாரு, ஏன் இந்த பத்திரத்தை நாங்க வச்சிருந்தா என்ன முழுங்கியா போடுறோம், நாங்களும் அதே பீரோல தான் வச்சிருக்கிறோம், அண்ணனும் அதே பீரோல தான் வச்சிருக்கு, அப்புறம் என்ன ஆத்தா வந்துச்சு, எங்களுக்கு கொடுக்கவும் அவருக்கு மனசு உறுத்துது போலாத்தா அப்படிங்கிறாங்க. ச்சே ச்சே, அப்படியெல்லாம் உங்க அண்ணன் நினைக்க மாட்டான்டா, எல்லாத்தையும் நல்ல மனசோட தான் பார்ப்பான், ஆனா உங்க அண்ணனுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைடா, அதான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதும், ஐயோ எனக்கு தெரியாதாத்தா, நீயாச்சும் உன் புள்ளையாச்சு, கேட்டா அவர் சொன்னா பரவாயில்ல, சொல்லாம வாயை மூடிக்கிட்டே இருக்கிறவர்கிட்ட என்னன்னு போய் என்ன கேட்க சொல்ற, என்னால போய் கேட்க முடியாது, உன்னால முடிஞ்சா உன் புள்ளைகிட்ட கேட்டு உன் புள்ளைக்கு நல்லது செய்ய, இல்லைனா என்னாலெல்லாம் செய்ய முடியாது, அவரு இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே என் பேச்ச கேட்க மாட்டாரு, அப்படிப்பட்ட ஆளுகிட்ட நான் என்னத்தை போய் சொல்றது, நீ வேணும்னா உன் புள்ளைய அப்படியே கட்டி காப்பாத்தி வளர்க்கலாம், ஆனா நான் அப்படியா, எனக்குன்னு மானம் ரோசம் வெக்கம் அத்தனையும் இருக்கு, உன் புள்ள நினைச்சுக்கலாம், அங்க பாரு இவன் எப்படியெல்லாம் இருக்கிறியான்னு, ஆனா யாரோட உழைப்புலையும் நான் வாழ கிடையாது, எனக்குன்னு இருக்கிற உழைப்புல தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஆத்தா, என் அண்ணன் நினைக்கிற மாதிரி யாரையும் நான் கெடுக்க விரும்பலாத்தா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் என்னால பேச முடியலடா, ஆனா ஏதோ ஒண்ணுடா, உங்க கோமதி குடும்பத்தை போய் நீங்க அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல காப்பாத்துனதே எனக்கு அதை நினைச்சு நினைச்சு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் பெத்த பிள்ளைங்க, என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னதும் போய் அங்க பாத்துட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் தான்டா உங்க அண்ணனோட இதுல நடவடிக்கையே தெரியுது, நீ வந்து உங்க அண்ணன் கிட்ட சரியா பேச மாட்டேங்கிற, ஏன் உங்க அண்ணன் கோமதி கூட சேர்ந்துகிட்டு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னதும், என்ன ஆத்தா எனக்கு பிடிக்கலன்னு சொல்ற, பிடிக்காமையா நான் போய் அங்க ஹெல்ப் பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ யாரு, அவளும் என் தங்கச்சி தானே அப்படின்னு சொல்றாங்க. அது மூஞ்சி சொல்லுது, ஆனா நீ சொல்ல மாட்டேங்கிறியே, எனக்கு என்னமோ உனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படிதானே சக்தி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட இருந்து எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க நம்ம சக்திவேலு.